Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம Frozen பட்டாணி வச்சு உருளைக்கிழங்கோட ஆட் பண்ணி குழஞ்சிடாமல், அதாவது உடஞ்சிடாமல் எந்த முறையில் மேக் பண்ணால் டேஸ்டியாகவும் அதே மாதிரி முத்து முத்தாக எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல விதமாகவும் மேக் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு எனக்கு வீடியோஸ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் கொடுத்தா எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸும் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒன், டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் லாஸ்ட் வீடியோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தேவையான பொருள் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாவை 4ஆக கீறி எடுத்திருக்கேன். அதே போல் 3 தக்காளி மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு பற்கள் 15 பற்கள், அதே போல் இஞ்சி துண்டு 2. இப்போது Frozen பட்டாணி எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். முத்து முத்தாக நமக்கு வேக வச்சபடிக்கு இருக்குது. இதை நம்ம குழைய விடாமல் வேக வச்சு எடுக்க போகிறோம், அதாவது உடைய விடாமல் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதே மாதிரி குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு பீசஸும் எந்த சைஸ்க்கு நான் கட் பண்ணியிருக்கேங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த சைடில் பவுலில் வச்சுருக்கிற தண்ணி வந்து அரிசி கழுவி எடுத்த தண்ணி, டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஃபர்ஸ்ட் ஒன் பேன் எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழிக்கரண்டியாக ஒரு கரண்டி ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, குட்டி பட்டை 2 துண்டு, இலை, அதோட அன்னாசிப்பூ, அதோட வரமிளகா 2 பீஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பொரிய விட்டுருக்குங்க. கருத்துறக்கூடாது, லைட்டாக செவக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா ப்ளஸ் வெங்காயம் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு அதோட தக்காளி பழமும் ஆட் பண்ணிடுறேன். இது எல்லாமே உங்களால் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயிலில் பட்டு கிளறி விடும்போது வதங்கக்கூடிய தன்மை நல்லா கொடுக்கும். அப்போ டேஸ்ட் அதிகரித்து கொடுக்கும். ஈஸியாக வேகக்கூடிய தன்மையும் இருக்கும், கேஸும் சேவிங்ஸ் ஆகும். இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதில் நான் 3 டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுடுறேன். நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுக்குங்க. உப்பு ஆட் பண்ணும் போது நமக்கு நல்லா வெங்காயம் தக்காளியோட சாந்தும் வரும். அதே நேரத்தில் ஆயில் குறைச்சி எடுக்கிறதுக்கும் வசதியான முறையில் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிடுறோம். எப்போதுமே உருளைக்கிழங்கு கட் பண்ணும் போது தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு கருத்துறாமல் கட் பண்ண கலர், அதாவது ஒயிட் கலர்லேயே நமக்கு இருக்கும். இப்போ அதோட மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிடுறோம்.
நான் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதோட பூண்டு இஞ்சி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வாசம் நமக்கு தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அரைச்சி எடுத்துட்டு அதையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த மிளகா வந்து அந்த வாசம் சொல்லுவாங்க, பச்சை வாசம் ஃபுல்லாக நமக்கு சேஞ்ச் ஆகி வரத்துக்கு வசதியான முறையில் இருக்கும். பாருங்கள், நான் ஆயிலில் பட்டு நல்லா கிளறி கொண்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு கிளறி விட்டு கொண்டு வந்துருங்க. ஸ்டவ்வை இந்த டயத்தில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து பிடிச்சிடக்கூடாது, அதாவது கருத்துடக்கூடாது. இப்போ அரிசி கழுவி வச்சிருந்த தண்ணியை நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். எப்போதுமே சமையலை பொறுத்த வரைக்கும் அரிசி கழுவி வச்சிருந்த தண்ணியை ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு கிளறி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கொதிச்சு வேகணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த செகண்ட்ஸ் நான் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிரேவி பக்குவத்தில் உருளைக்கிழங்கு கிரேவி, உருளைக்கிழங்கும் ப்ளஸ் பட்டாணியும் சேர்ந்து வரக்கூடிய கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரோசர் பட்டாணியை அதில் சேர்த்துறோம். அதாவது ஃப்ரோசர் பட்டாணி அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன். ஒரு அரை பக்குவத்தில் வேக வச்சு பேக்கிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பட்டாணிக்கு பேர் தான் Frozen பட்டாணி. இதை வந்து நம்ம கொலைய விடாமல் அதே நேரத்தில் நம்ம உருளைக்கிழங்கோட ஆட் பண்ணி நல்லா சார வச்சும் நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். முக்கா பக்குவத்தில் உருளைக்கிழங்கு வெந்து வரக்கூடிய நேரத்தில் நம்ம பட்டாணியவும் ஆட் பண்ணிட்டு கிளறி ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சு கொண்டு வந்தோம்னா நமக்கு பட்டாணிலையும் சாந்து வந்துடும். இந்த டயத்தில் மல்லித்தலையும் ஆட் பண்ணிடுறேன். அதாவது இறக்கக்கூடிய நேரத்தில் மல்லித்தலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், வாசமும் தூக்கி கொடுக்கும். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் மேக் பண்ணி பாருங்கள். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, மெயினாக சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை சப்பாத்தி எடுத்து அதோட ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ஒரு நாள் நீங்கள் மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நெக்ஸ்ட் ஒன், உருளைக்கிழங்கு பக்குவமும் அதே நேரத்தில் பச்சை பட்டாணியோட பக்குவத்தையும் எடுத்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு நம்ம கொண்டு வந்தோம்னா டேஸ்ட் கரெக்டானதில் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு உருளைக்கிழங்கு ப்ளஸ் பட்டாணி கிரேவி ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி மெத்தடில் வீட்டில் மேக் பண்ணி பாருங்கள். Thank you.